வணக்கம். OpenMentor.net Tamil இலக்கண வகுப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த செஷனில் என்ன பார்க்க போறோம்னா ஔகார குறுக்கம். இதுவும் சார்பெழுத்துக்கள் வகை தான். இந்த ஔ அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மாத்திரை. இது ஒரு சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும். இடையிலையோ கடைசி எழுத்தாவோ ஔ ஔ ரிலேட்டட் எந்த உயிர்மை எழுத்தும் வராது. கவ்வோ ngவ்வோ ஒரு சொல்லுக்கு நடுப்புறையோ சொல்லுக்கு கடைசியிலையோ வராது. தனியாக இருக்கும்போது தான் இந்த அவ்வுக்கு ரெண்டு மாத்திரை. ஆனால் அவ்வுன்னு ஒரு வார்த்தையுமே தனியாக கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஔவை அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி வௌவால் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அவ் ஒரு சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும், முதல் எழுத்தா மட்டும்தான் வரும், நடுப்புறையும் கடைசியிலையும் வராது. இந்த முதல்ல வரும்போதும் இதுக்கு 1.5 மாத்திரை தான், ரெண்டு மாத்திரை கிடையாது. எங்கெங்கெல்லாம் ஔ அப்படிங்கிற எழுத்து அதனுடைய இன எழுத்து அதோட உயிர்மை எழுத்துக்கள் ஔகாரத்தில் வர எல்லா எழுத்துக்களும் சொல்லுக்கு முதல்ல வரும்போது அது 1.5 மாத்திரையாக தான் ஒலிக்கும். அதாவது ரெண்டு மாத்திரையிலேருந்து ஒரு அரை மாத்திரை குறைஞ்சு ஒரு ஒன்றரை மாத்திரையாக தான் ஒலிக்கிறது. இதுக்கு பேர் ஔகார குறுக்கம் அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் இன்னொரு சார்பு எழுத்துக்கள் என்னன்னாக்க மகர குறுக்கம். இந்த மகர குறுக்கம் அப்படின்னா என்னன்னா, இப்ப வரும் வழி அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி தரும் வளவன் அப்படின்னு சொல்றோம். வளவன்னாக்க ஒரு அரசனோ ஒரு தலைவனோ தருகிறான். வரும் வழி அப்படிங்கும்போது இந்த உம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சு ஒலிக்கிறது. இந்த வரும் வழி இருக்கு இல்லையா, இம் அப்படிங்கிற எழுத்துக்கு நம்ம அரை மாத்திரை சொல்லணும். ஆனால் இந்த இம்முங்கிறது அதுக்கு அடுத்தா போல வ வகரம், வகரம் ரிலேட்டட் எந்த எழுத்து வந்தாலும் வேனால வேவோ வாவோ வியோ தரும் விழி அப்படிங்கிறோம். அப்படிலாம் பார்க்கும்போது இந்த இம் ஒரு சொல்லோட கடைசி எழுத்தாவும் அடுத்த சொல்லோட முதல் எழுத்து வ அல்லது வா வி வகரத்தில் எது வந்தாலும் இது கால் மாத்திரையாக தான் ஒலிக்கும். இம் அப்படின்னு பார்க்கும்போதே அதுக்கு அரை மாத்திரை தான், ஏன்னா அது மெய்யெழுத்து. அதுலேயும் குறைஞ்சு கால் மாத்திரையாக தான் ஒலிக்கும். இதுக்கு பேர் மகர குறுக்கம்னு பேர்.
இதுவே செய்யுள்ள சில இது இருக்கு. செய்யுள்ள போலும் அப்படிங்கிறது சமயத்தில் எப்படி வரும்னாக்க போலும் அப்படின்னு வந்துடும். அது என்னத்தினால மாறுதுன்னா அதுக்கெல்லாம் யாப்பிலக்கணம் படிக்கும்போது பின்னாடி அதை பார்த்துக்கலாம், அல்லது விகாரம் அப்படிங்கிறத பார்க்கும்போது பார்த்துக்கலாம். செய்யுள்ள மட்டும்தான் வரும், பேசும்போது இந்த மாதிரி வராது. போலும் அப்படிங்கிறது போலும் அப்படின்னு வரும். இப்போ இந்த கடைசியில் இருக்கிற இம் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கும் கால் மாத்திரை தான். இது வந்து செய்யுள்ள மட்டும்தான் வரும், உரைநடையிலையோ நான் சாதாரணமாக பேசும்போதோ வராது. அதனால் மகர குறுக்கம் நம்ம பேசும்போது சாதாரணமாக இன்னும் பழக்கத்தில் எங்கே நகர்ந்த வரும் வழி, தரும் விழி அப்படின்லாம் பார்க்கும்போது, தரும் வளவன் அப்படின்லாம் பார்க்கும்போது இந்த கடைசியில் இம்மும் வந்து அதுக்கு முதல்ல வேவும் வந்ததுன்னாக்க கால் மாத்திரையாக ஒலிக்கும். இதுக்கு பேர் மகர குறுக்கம்னு பேர். ஆயுத குறுக்கம்னு ஒன்று இருக்கு. இதுவும் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் குறுக்கம்னாலே குறுகி ஒலிக்கிறது, தன்னோட இயல்பான சவுண்டுலேருந்து குறைச்சலாக ஒலிக்கிறது பேர் குறுக்கம்னு பேர். ஆயுத குறுக்கம், ஆயுத குறுக்கமும் ரொம்ப நிறையா நம்ம பார்க்க முடியாது, ஏதோ ஒரு சில இடங்கள்ல தான் பார்க்கலாம். அதுவுமே இப்போதைக்கு நம்ம பேச்சு வழக்கில் இருக்கிறது அப்படின்னாக்க அஹ்ரிணை அப்படின்னு சொல்கிறோம். உயர்திணை அஹ்ரிணை, அஹ்ரிணைனா விலங்குகள், அதெல்லாம் ஜடப்பொருள்கள்லாம் அஹ்ரிணைன்னு சொல்கிறோம். இங்கே ஆயுத எழுத்து இங்கே இருக்குது, அதுக்கப்புறம் ரீன்னு வருது. இது எப்படி பார்க்கணுன்னாக்க அல் ப்ளஸ் திணை அப்படிங்கிறதான் அஹ்ரிணைன்னு மாறுது. இது பின்னாடி புணர்ச்சி விதி அப்படிங்கிறத படிக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த ஆயுத எழுத்துக்கு அப்புறம் ரேவோ அல்லது டேவோ சில இடத்துல வந்து கஹ் டீது, இது என்னன்னாக்கா கள் ப்ளஸ் தீது, கல் குடிப்பது தீது அப்படிங்கிறத பொருள்படுற மாதிரி இருக்கும். இதுதான் நம்ம பழக்கத்தில் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பஹ்ருடை, பஹ்ருடை வெண்பா அப்படிம்பாங்க. இது பல் ப்ளஸ் தொடை அப்படின்னு ஆகும். பல் ப்ளஸ் இந்த பஹ்ருடை அஹ்ரிணை இதெல்லாம் தான் இப்போதைக்கு நம்ம பேச்சு வழக்கத்தில் நம்ம இருக்கிறது. ஆயுத எழுத்துல மற்றதெல்லாம் குறைச்சல். இந்த ஆயுத எழுத்துக்கு அப்புறம் ரஹரத்துலேயோ டகரத்துலேயோ ஏதாவது வந்ததுன்னா இது வந்து தன்னுடைய இயல்புலேருந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். ஆயுத எழுத்துக்கு ஒரு மாத்திரை இருக்கணும் இல்லையா, அதுலேருந்தும் குறைஞ்சு ஒலிக்கிறது. இப்போ இது வந்து அரை மாத்திரை.
ஆனால் இதுவே எஹு அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ரேவோ அல்லது டேவோ கிடையாது. இந்த இடத்துல ஆயுத எழுத்து அதுக்குண்டான மாத்திரையோட தான் ஒலிக்கிறது. அதனால ஆயுத குறுக்கமும் ஆயுத எழுத்து தன்னுடைய நிலையிலிருந்து குறைஞ்சு ஒலிக்கிறது தான். ஒரு சின்ன திருத்தம், பொதுவாக ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை, ஆனால் இந்த அரை மாத்திரையிலேருந்து மாறி இது கால் மாத்திரையாக ஒலிக்கும். நான் முதல்ல சொல்லும்போது அரை மாத்திரைன்னு சொல்லிட்டேன். ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை, ஆனால் அந்த குறுக்கம்னு வரும்போது அரையிலேருந்து கால் மாத்திரையாக மாறி வரும். ஆனால் இந்த எஹு அப்படிங்கும்போது, ஏன்னா ஆயுத எழுத்தையும் இங்கே அதே மாதிரி மெய் எழுத்து மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறோம். எஹுங்கும்போது இங்கே வந்து இதுக்கு அரை மாத்திரை, இந்த ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. ஏன்னா இது வந்து ர அல்லது டே வந்தால் தான் அந்த ஆயுத எழுத்து குறைஞ்சு ஒலிக்குமே ஒழிய எஹு அப்படிங்கும்போது இது ஃபுல்லாக தான் அரை மாத்திரையோட ஒலிக்கிறது. இதுக்கு பேர் ஆயுத எழுத்து அரை மாத்திரையிலேருந்து கால் மாத்திரையாக வரும்போது அது எப்போ வரும்னாக்க ரகரமோ அல்லது டகரமோ ஆயுத எழுத்துக்கு அப்புறம் வந்ததுன்னா அது அரையிலேருந்து காலாக ஒலிக்கும். இதுக்கு பேர் ஆயுத குறுக்கம்னு பேர். இப்போ பார்த்தீங்கன்னாக்க சார்பு எழுத்துக்களில் ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஐகாரம், ஔகாரம், மகரம், ஆயுதம், இந்த நாலும் குறுக்கங்கள். அதுக்கப்புறம் குற்றிய லுகரம், குற்றிய லிகரம் பார்த்தோம். அதுக்கப்புறம் உயிர்மை எழுத்து, ஆயுத எழுத்து பார்த்தோம். இதெல்லாமும் சார்பு எழுத்து. மொத்தம் இது அந்த 8 போக இன்னும் 2 இருக்கு. அது என்னன்னாக்க அளபெடை. இந்த அளபெடை அப்படின்னு என்னன்னாக்க நீண்டு ஒலித்தல். நீண்டு ஒலித்தல் பேரு அளபெடை அப்படின்னு பேர். ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னாக்க இதெல்லாம் இது செய்யுள்ள மட்டும்தான் வரும், செய்யுள் மட்டும். ஆனா நம்ம பேச்சுவாக்கில் நான் போய்கிட்டே இருந்தேன், அவன் சிரிச்சுக்கிட்டே இருந்தான், கொஞ்சம் நீட்டி சொல்றேன் பார்த்தீங்களா. ஆனால் பேச்சு வழக்கில் இருக்கும்போது இது அளபெடைன்னு சொல்றது இல்லை, செய்யுளுக்கு மட்டும்தான் இந்த அளபெடை வரும். இதுல வந்து உயிர் அளபெடை, ஒற்று அளபெடைன்னு 2 உண்டு. இந்த அளபெடையை மட்டும் நம்ம இப்போ பார்க்க வேண்டாம். ஏன்னா இது வந்து செய்யுளுக்கு மட்டும் தான். இது யாப்பிலக்கணம் படிக்கும்போது தான் இது எதனால இது நீண்டு ஒலிக்கணும், ஒரு செய்யுள்ள எதனால இது சவுண்டு கூட வரணும் அப்படின்னு அப்பதான் புரியும். அதை இப்போ நம்ம பார்க்க வேண்டாம். அளபெடைனா நீண்டு ஒலித்தல், இது செய்யுளுல மட்டும்தான் வரும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இந்த உயிர் அளபெடையிலையும் 3 அளபெடை இருக்கு.
செய்யுள் இசை அளபிடை, இன்னிசை அளபிடை, சொல்லிசை அளபடை அப்படின்னு 3 அளபடை இருக்கு, 3 வகை. இது எல்லாமே செய்யுள்ள மட்டும்தான் வருமே வழிய பேச்சு வழக்கில் வராது. பேச்சு வழக்கில் நம்ம உபயோகப்படுத்துகிறோம்னா அது அளபடைன்னு சொல்றதில்லை. இதை யாப்பிலக்கணம் படிக்கும்போது நம்ம பார்த்துப்போம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது இதோட சொல் அப்படிங்கிறத எழுத்திலக்கணம். ஏன்னா அந்த சொல்லுக்கு மூல காரணம் எழுத்து. எழுத்திலக்கணம் இதோட முடியுது. இதை சுருக்கமாக சொல்ல போனோம்னா எழுத்துல உயிரெழுத்து, மெய்யெழுத்து, அதுக்கப்புறம் அதில் குறில் நெடில், உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. இந்த சார்பு முதல் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம், அப்புறம் சார்பு எழுத்துக்கள்னு பார்த்தோம். அந்த சார்பு எழுத்துக்களை தான் குற்றியலுகரம், குற்றியலிகரம், 4 குறுக்கங்கள், 2 அளபடைகள், உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, இந்த 10 சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துன்னு பார்த்தோன்னா உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் முதல் எழுத்து. இதோட எழுத்திலக்கணம் முற்று பெறுகிறது. வணக்கம்.